Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மின்ட் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது புதினா ஜூஸ் தாங்க. வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். அண்டு வந்து சளி, காய்ச்சல், இந்த அஜீரணம், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு அமையும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து இருபது ஐஸ் க்யூப் சேர்த்திக்கலாம். இது ஒரு நல்ல டீடாக்ஸாக செயல்படுதுங்க. அதாவது கிருமி நச்சு நீக்கியாக இருக்குது, கு நுரையீரலை வந்து சுத்தப்படுத்துது. வெயில் காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் மின்ட் ஜூஸ் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறது நல்லது. இப்போ ஐஸ் கட்டி சேர்த்தியாச்சு. ஒரு கைப்பிடி அளவு நல்லா சுத்தம் பண்ண புதினா இலைகளை சேர்த்திட்டேன். நான் ஒரு ஃபுல் லெமன் சாறை வந்து இந்த மாதிரி விதை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இனிப்பு சுவைக்காக நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்திக்கல, ஹனி சேர்த்திக்கிறேன். ஹனி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அண்டு நறுக்குன இஞ்சி துண்டு ரெண்டு துண்டு சேர்த்திக்கலாம். அண்டு ஜில்லுன்னு பானை தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டிட்டு ஐஸ் க்யூப் சேர்த்தி கொஞ்சமாக மேலே டாப்பிங்க்கு கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. Thank you.